ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததில்லை. காரணம், சர்வதேச நாணய நிதியம் என்று சொல்லப்படுகின்ற ஐஎம்எஃபினால் வழங்கப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகள் உள்வாங்கப்பட்டு இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும் என்ற அடிப்படையிலும், அதேபோன்று கடந்த ஜனகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் நியமிக்கப்பட்ட மத்திய வங்கி ஆளுநர், திறைசேரி செயலாளர் ஆகியோர் இந்த வரவு செலவு திட்ட தயாரிப்பிலும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற நிலையிலே கடந்த வருட வரவு செலவு திட்டத்தை ஒத்த ஒரு வரவு செலவு திட்டமே வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே இந்த வரவு செலவு திட்டம் பாரிய ஏமாற்றத்தையோ அல்லது விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாகவோ பார்க்கப்படவில்லை. ஆனால் கிடக்கின்ற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பயன்படுத்தி அவற்றை சரியான முறையிலே எங்களுடைய மக்களுக்கான சந்தர்ப்பங்களாக பயன்படுத்தி கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற எங்களுடைய கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் வெறுமனே சொல்லில் மட்டும் மட்டுப்படுத்தப்படாது, செயலிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தினை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ள முன்மொழிவுகள், இன்னும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே பாலங்கள் அமைப்பதற்கும் வீதி போக்கு வீதிகளை புனரமைப்பதற்கும் கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கும் ஐயாயிரம் மில்லியன் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக முன்மொழியப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வீதி அபிவிருத்தி திணைக்களம், அதாவது மாகாண சபைக்குட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய மதிப்பீட்டின்படி வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற வீதிகளை புனரமைப்பதற்கு சுமார் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய்கள் தேவை என்று ஒரு மதிப்பீடு இருக்கின்றது. அந்த மதிப்பீட்டிலே வட்டுவாகல் பாலம், அதே போன்று தீவக பகுதியிலே குறுகட்டுவான் இறங்குதுறை போன்றவை உள்ளடக்கப்படவில்லை. ஆனால் தற்போது வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஐயாயிரம் மில்லியன் ரூபாய்களில் வட்டுவாகல் பாலத்தை அமைப்பதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய்களும், ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைப்பதற்கு ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த ஐயாயிரம் மில்லியன் நிதியினுள் தான் உள்ளடக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பிலே தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆக கிடைத்திருக்கக்கூடிய அல்லது முன்மொழியப்பட்டுள்ள இந்த ஐயாயிரம் மில்லியனையும் சீரான முறையிலே ஒதுக்கீடு செய்து வடக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய வீதிகள் முன்னுரிமைப்படுத்தப்பட்டு அவை புனரமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக கிளிநொச்சி பிரதேசத்திலே பூநகரி, கௌதாரிமுனை, அதே போன்று கிராஞ்சி, வலைப்பாடு போன்ற பகுதிகளுக்கான பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டியிருக்கிறது. அவையும் இந்த திட்டத்திலே இந்த முன்னுரிமைப்படுத்தப்படுகின்ற போது பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றோம். அதே போன்று முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகள், அரச வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அந்த வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதியினால் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முப்பதாயிரம் வேலை வாய்ப்பு என்பது தற்போது நாடளாவிய ரீதியிலே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளுக்கான வெற்றிடங்கள் வீதாசார முறைப்படி கணிப்பிடப்பட்டு உரிய வகையில் வடக்கு கிழக்கிற்கும் அந்த முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகளிலே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். பகிர்ந்தளிக்கப்படுவது மாத்திரமல்ல, அந்த வேலைவாய்ப்புகள் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வழங்கப்படுகின்ற போது அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களிலேயே பெரும்பாலான மக்களுடைய மொழியை பேசக்கூடியவர்களாகவும் இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் உள்வாங்கப்பட வேண்டியதை உள்வாங்கப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது தற்போது மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக ஆளுந்தரப்பு மக்கள் பிரதிநிதிகளுக்கு அந்த கடப்பாடு, அந்த பொறுப்பு இருப்பதாக கருதுகின்றோம். காரணம், கடந்த காலங்களிலே குறிப்பாக நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட காலப்பகுதியிலே வடக்கு பகுதியிலே வடக்கு கிழக்கு பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட அரச நியமனங்களுக்கு வெளி மாவட்டங்களிலிருந்தும் நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பார்ப்போமாக இருந்தால் இலங்கை மின்சார சபை அந்த நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட காலப்பகுதியிலே வெளி மாவட்டங்களிலிருந்து பலர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு தேவையான கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மின்சார சபை பிரதான அலுவலகத்திலே பன்னிரண்டு பேர் கடமையாற்ற வேண்டிய நிலையிலே தற்போது நான்கு பேர் தான் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனையவர்கள் கடந்த நல்லாட்சி காலத்திலே வெளி மாவட்டங்களிலிருந்து நியமிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் தற்போது தங்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு இடமாற்றம் சென்று இடமாற்றம் பெற்று சென்றிருக்கின்ற நிலையிலே நான்கு பேர் தற்போது கடமை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போன்று பல்வேறு காலப்பகுதிகளிலும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களை இந்த வடக்கு கிழக்கிலே நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. ஆனால் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அதிகாரத்திலே ஆளுந்தரப்பாக இருந்த காலகட்டத்திலே இவ்வாறான முயற்சிகளுக்கு அனுமதித்ததில்லை. இந்த பிரதேசத்திலே வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இருக்கின்ற வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படுகின்ற போது இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை தகுதி அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் உறுதியாக இருந்து எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தியிருந்தார். இது தற்போது புதிய வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுமாக இருந்தால் முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறான சந்தர்ப்பத்திலே ஆளுந்தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் உறுதியாக செயற்பட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். அது மாத்திரமல்ல, யாழ் நூலகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. யாழ் நூலகம் என்பது ஒரு அழிவின் சின்னமாக இருக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து ஒரு காலத்திலே இருந்த நிலையில் இல்லை, அது அறிவின் சின்னமாக மாற்றப்பட வேண்டும், அது புனரமைக்கப்பட வேண்டும் என்ற நிலையான கருத்தை வெளியிட்டு அதை புனரமைத்து இன்று ஒரு அழகான நூலகமாக மாற்றியது எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவுடைய பங்கு கணிசமானது. இந்த நிலையிலே அந்த யாழ் நூலகத்திற்கான அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சூழலிலே அவை உட்கட்டமைப்பு மற்றும் கணனிகளை பொருத்துவதற்கான நிதி ஒதுக்கீடாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதிலும் எங்கள் செயலாளர் நாயகத்தினுடைய சிந்தனை எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், அது நவீன உலகத்தை, மாறி வருகின்ற நவீன உலகத்தை எதிர்கொள்ளும் வகையில் ஒரு கணனி மயப்படுத்தப்பட்ட அல்லது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நூலகமாக மாற்றப்பட வேண்டும். அதனூடாக தென்னாசியாவிலேயே ஒரு பிரபல்யமான ஒரு தனித்துவமான நூலகமாக இருந்த யாழ் நூலகத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தை பரிமாணத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இது தொடர்பிலே ஜனாதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய செயலாளர் நாயகம் விரைவிலே ஒரு கடிதத்தை எழுத இருக்கின்றார். அது டிஜிட்டல் மயப்படுத்தப்படுகின்ற போது இளைய தலைமுறையினருக்கு அந்த யாழ் நூலகத்தினுடைய பலன்களை, நன்மைகளை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.